Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே நம்மளுக்கு ஏ கொடுத்துருக்காங்க. ஏயின் மீதான மிகச்சிறிய செவ்வெண்மை உடைய சமான தொடர்பு என்ன, ஏயின் மீதான மிகப்பெரிய செவ்வெண்மை உடைய சமான தொடர்பு என்னன்னு கேட்குறாங்க. அதாவது மிகச்சிறிய செவ்வெண்மையுடைய சமான தொடர்பு அப்படின்னா மீச்சிறு கணம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி அது சமான தொடர்பா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பிறகு மிகப்பெரிய செவ்வெண்மையுடைய சமான தொடர்பு இங்கே வந்து மீ பெரு கணம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி சமான தொடர்பா இல்லையான்னு பார்க்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் தந்திருக்கதை எடுத்து எழுதிக்கலாம். A is equal to A comma B comma C. சரிங்களா? முதல் மீச்சிறு கணம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஆர் ஒன் அப்படின்னு எழுதிக்கோங்க. இப்போ மீச்சிறு கணம் அப்படின்னா ஏ எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏ கமா ஏ இப்படி சேமாக தான் எழுதிக்கணும். பினா பி கமா பி, அடுத்த சினா சி கமா சி. சரிங்களா? இனி சமான தொடர்பா இல்லையான்னு பார்க்கலாம். சமான தொடர்பு கண்டுபிடிக்கணும்னா மூணு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? முதல் தற்சுட்டு, தற்சுட்டுனா எல்லாமே சேமா இருக்கணும், அதே மாதிரி சேமா இருக்கு. ரெண்டாவது சமச்சீர். சமச்சீர்னா எப்படி எழுதுவோம்? ஏ கமா பினா இனி பியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு ஏயை ரெண்டாவது எழுதுவோம். இங்க நம்மளுக்கு வெவ்வேறான எண்கள் இல்லை, இதுல வெவ்வேறான எண் இருக்கு, இங்கே இல்லை. ஓகேங்களா? இந்த மாதிரி இல்லாததுனால இது வந்து சமச்சீர் ஆகும். சப்போஸ் ஒன்று இது இருந்துகிட்டு இது இல்லாட்டாதான் சமச்சீர் அல்லேன்னு எழுதிக்கணும். அதே மாதிரி தான் கடப்பும். ஓகே, எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஆர் ஒன் என்பது இந்த மாதிரி மொத்தமும் சேமா இருந்துன்னா அது தற்சுட்டாகவும் இருக்கும், அப்புறவு சமச்சீராகவும் இருக்கும், மற்றும் கடப்பு தொடர்பாகவும் இருக்கும். ஓகேங்களா? அப்ப கடப்பு தொடர்பு ஆகும். இந்த மூணுமே வந்துன்னா என்னது? ஆர் ஒன் என்பது சமான தொடர்பு ஆகும். இப்படி எழுதிருங்க. இனி நான் வந்து மீச்சிறு கணம் கண்டுபிடிக்க போறேன். அப்போ மீச்சிறு கணம், மீச்சிறு கணம்னா வேற எதுவுமே இல்லை, இந்த ஆர் ஒன் இருக்கு பாத்தீங்களா, இதுதான். அப்போ R one is equal to உங்க புக் பேக்லேயும் இதை தான் ஆன்சரா கொடுத்துருக்காங்க. எழுதிக்கலாம். A comma A, B comma B, அப்புறவு C comma C. இனி இதோட எண்ணிக்கை எழுதணும், உறுப்புகளோட எண்ணிக்கை. அப்போ N of R one. R ஒன்ல எத்தனை உறுப்பு இருக்குன்னு எண்ணுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு உறுப்பு இருக்கு. முதல் உள்ளதை முடிச்சிட்டோம். இனி மீப்பெரு கணம் கண்டுபிடிக்கலாம். அதை வந்து ஆர் டூ அப்படின்னு எடுத்துக்கலாம். இதை எப்படி சால்வ் பண்ணணும்னா ஏ கிராஸ் ஏ பண்ணணும். நம்மளுக்கு கொஸ்டின்ல ஏ கணம் கொடுத்துருந்தாங்க. A comma B comma C, நடுவில் கிராஸ், திரும்பவும் ஏ தான் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். A comma B comma C எழுதிட்டேன். இப்போ நடுவில் கிராஸ், அப்போ என்ன பண்ணணும்? இங்கே உள்ள ஃபர்ஸ்டையும் அங்கே உள்ள ஃபர்ஸ்டையும் சேர்த்து எழுதிக்கணும். எழுதிக்கலாம். ஏ கமா ஏ, இனி A comma B, A comma C எழுதிக்கலாம். ஏ கமா பி, அப்புறவு ஏ கமா சி, அடுத்த B comma A, B comma B, B comma C எழுதிக்கிறேன். பி கமா ஏ, அப்புறவு பி கமா பி, அடுத்த பி கமா சி, இனி C comma A, C comma B, C comma C எழுதிக்கலாம். சி கமா ஏ, அப்புறவு சி கமா பி லாஸ்டாட்டு சி கமா சி, இவ்வளோ தான் வரும். அப்புறம் சமான தொடர்பு கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டு தற்சுட்டு சால்வ் பண்ணணும். சரிங்களா? தற்சுட்டை பொறுத்த வரைக்கும் சேமாக இருக்கணும். இங்கே மூணு உறுப்பு இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ இருக்குது, அப்போ ஏ கமா ஏயும் இருக்குது. பி இருக்குது, பி கமா பியும் இருக்குது. சி இருக்குது, சி கமா சி இருக்குது. அப்போ அந்த மூணுமே இருக்குது. அதை எடுத்து எழுதிக்கலாம். ஏ கமா ஏ இருக்குது, பி கமா பி இருக்குது, அடுத்து சி கமா சி எதில் இருக்குது? ஆர் டூவில் இருக்குது. ஓகே, இப்படி இருக்கிறதுனால ஆர் டூ என்பது இங்கே மறக்கக்கூடாது. நம்ம ஆர் டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டனால ஆர் டூன்னு தான் எழுதிக்கணும். ஆர் டூ என்பது தற்சுட்டு ஆகும் அப்படின்னு எழுதிருங்க. ரெண்டாவது சமச்சீர். சமச்சீர் கண்டிஷன் எழுதிக்கலாம், ஏன்னா அதுவும் இங்கே இருக்கு. எப்படி எழுதுவோம்? ஏ கமா பி எழுதுவோம். அடுத்து பியை ஃபர்ஸ்ட் எழுதிக்கிட்டு ஏயை ரெண்டாவது எழுதுவோம். பாருங்க, ஏ கமா பி இருக்கு, அதே மாதிரி பி கமா ஏயும் இருக்கு. Belongs to R two. அடுத்து எழுதிக்கலாம். ஏ கமா சி இருக்கு, இதை மாற்றி எழுதுனா C comma A. Okay, A comma C இருக்கு, இதை மாற்றி எழுதுனா சி கமா ஏ, அதுவும் பிலாங்ஸ் டு ஆர் டூவில் இருக்கு. அடுத்த பி கமா சி இருக்கு, சி கமா பியும் இருக்கு. எழுதிக்கலாம். பி கமா சி, அடுத்த C comma B belongs to R two. இது இருக்கிறதுனால தேர்ஃபோர் ஆர் டூ என்பது சமச்சீர் ஆகும். அடுத்த தேர்ட் ஒன் என்னன்னா கடப்பு. நார்மலாக கண்டிஷன் என்ன எழுதுவோம்? ஏ கமா பி எழுதுவோம். அடுத்த பியை ஃபர்ஸ்ட் எழுதுவோம். மூணாவது ஒன்றை சேர்த்துக்கணும், சி. சரிங்களா? இது இருக்கான்னு பார்க்கலாமா? முதல் ஏ கமா பி இருக்கு. அடுத்து என்னது இருக்கு? பி கமா சி, அதுவும் இருக்கு. B comma C belongs to R two. இனி என்ன இருக்கணும்? இங்கே உள்ள ஃபர்ஸ்ட்டும் இங்கே உள்ள லாஸ்ட்டும். அப்போ A comma C, A comma C அதுவும் இருக்கான்னு பாருங்க. ஏ கமா சி இருக்கு. சரிங்களா? அப்போ பிலாங்ஸ் டு ஆர் டூ. வேணா இன்னொன்று கூட எழுதிக்கலாம். A comma C, C comma B எழுதிக்கிறேன் பாருங்க. ஏ கமா சி, அடுத்த சி கமா பி. எப்படி எடுத்துக்கணும் இதை? இங்கே லாஸ்ட்டும் ஃபர்ஸ்ட்டும் சேமாக இருக்கணும். லாஸ்ட்டும் ஃபர்ஸ்ட்டும் சேமாக இருக்கணும். இப்படி தான் பார்த்து எழுதிக்கணும். Belongs to R two. இனி ஃபர்ஸ்ட் ஒன் ஏ, லாஸ்ட் வந்து பி. அப்போ ஏ கமா பி இருக்கா? இருக்கு. எழுதிக்கலாம். A comma B belongs to R two. இது இருக்கிறதுனால தேர்ஃபோர் ஆர் டூ என்பது கடப்பு ஆகும் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இப்போ நம்மளுக்கு தற்சுட்டு ஆகும்னு இருக்கு, சமச்சீரும் ஆகும்னு இருக்கு, கடப்பும் ஆகும்னு இருக்கு. அப்போ மூணுமே ஆகும் அப்படின்னு வந்தனால தேர்ஃபோர் ஆர் டூ என்பது சமான தொடர்பு ஆகும்னு எழுதிருங்க. இனி வந்து மீ பெரு கணம் எழுதிக்கலாமா? அது வந்து ஆர் டூ தான். சரிங்களா? உங்கள் புக் பேக்கில் இதை கொடுக்கல, ஏ கிராஸ் ஏ ஷார்ட்டாகவே கொடுத்துட்டாங்க. அப்போ அதையே நம்ம எழுதிக்கலாம், ஏ கிராஸ் ஏ. இனி உறுப்புகளோட எண்ணிக்கை எழுதணும். ஆர் டூவில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது உறுப்பு இருக்கு. ஓகே, இவ்வளோ தான் இந்த சம்.